வணக்கம், இது stories from the cosmos. One of the videos இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணதில் வந்து முன்னோர்களை அழைப்பது எப்படி, அதை பற்றி டீட்டெயில்ஸாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஏன் பண்ணுறோம் ஒரு சில விஷயங்கள், காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறதோ இல்லைன்னா அவங்கள பேர் சொல்லி கூப்பிட்றது, விளக்கேற்றுறது, இதோட டீட்டெயிலாக பேசியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டீட்டெயிலாக ஒவ்வொன்றும் ஏன் பண்ணணும்னு சொன்னீங்க. அதில் ஒருத்தங்க வந்து மேம் ஒருத்தங்க கேள்வி கேட்டிருக்காங்க, பெண்கள் முக்கியமாக முன்னோர்களை அழைக்கிறது இல்லைன்னா அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்னா பெண்கள் அவங்க பிறந்த வீட்டு முன்னோர்களை அழைக்கிறதா இல்லை அவங்க வீடு மாதிரி புகுந்த வீடு போனதுனால கணவரோட முன்னோர்களை அழைக்கணுமா, எது வந்து சரியானது, இதை பற்றி தெளிவுபடுத்துங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே,
ஸோ அதை பற்றி பேசலாம்.
ரெண்டுமே சரிதான். பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களோட முன்னோர் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் சப்கான்ஷியஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, உங்களை பற்றின விஷயங்கள் கேட்டுப்பீங்க, உங்களுக்கு என்ன நடக்கும், உங்கள் பையனுக்கு நடக்கும். அகெயின் ஃபேமிலி ஓரியன்டாக தான் நீங்கள் கேட்க போகிறீங்க, வேறு என்ன கேட்க போகிறீங்க?
ம்
Which will be on you. உங்கள் கணவரோட முன்னோர்னாலும் அதே தான், சேம் பாயிண்ட் தான். ஏன்னா ஃபேமிலி as a unit தானே செயல்பட போகிறோம், ரைட்? அப்படிங்கும்போது பட் இன் ஜென்ரல் உங்கள் முன்னோருங்கிறவங்க தான் உங்களுக்குள்ளே இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால I will always suggest that அது ஆணோ பெண்ணோ அவங்கவுங்க தாத்தா பாட்டியை கூப்பிடுங்க. இது வந்து நம்ம வேண்டி அவங்ககிட்டேருந்து நம்ம பொருள் வாங்குறதுக்கான விஷயம், ப்ராசஸ் இது இல்லை. உங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அது ஏன் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான். இந்த முன்னோருங்கிறது என்ன, உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. உங்கள் தாத்தா பாட்டிங்கிறது யாருங்க?
ம்
அவங்களோட எவால்வ்டு வேர்ஷன் தானே நீங்கள்.
ம்
உங்கள் பாட்டி ஒரு வீடு கட்டுறாங்க, அப்புறம் உங்கள் அப்பா வந்து அதை மெயின்டைன் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தானே இது கிட்டத்தட்ட.
ம்
உங்கள் பாடி அப்படிங்கிறது வந்து which is changing of shapes தானே. இப்போ ஒரு வீடு இருக்குது, இந்த வீட்டில் ஒரு செட்டப்பில் நீங்கள் இருக்கீங்க, அதுக்கப்புறம் அந்த வீடு அப்பார்ட்மெண்ட் ஆகிற மாதிரி தான் கல்யாணம் ஆகி குடும்ப குழந்தையெல்லாம் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
பட் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் அப்படிங்கிறது மாதிரி தானே உங்களுடைய சேஞ்சுங்கிறது. உங்கள் தாத்தா, அதனால தானே உங்கள் அப்பா, அதனால தானே நீங்கள்.
ம் ஸோ நம்மளோட அந்த நம்ம லீனியேஜில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு அதுக்கான
அது கொஞ்சம் அதுதான் ஈஸியான வழி, அதுதான் வேகமாகவும் நடக்கும், அதுதான் வேகமாகவும் நடக்கும்.
அதுலேருந்து ஆரம்பிக்கணும்.
அவங்க தான் உங்களுக்குள்ளே இருப்பாங்க.
ம் ம்
ஸோ உங்கள் கணவரோட இது அப்படின்னா அவங்க கணவர் தான் அவங்க முன்னோரை கூப்பிட முடியும், அவங்க தாத்தா பாட்டியை கூப்பிடணும். இப்போ நீங்கள் ஒரு வேலை கிடைக்கணுங்கிறதுக்கான வேண்டுதலோ, இல்லைன்னா வந்து குடும்பம் நல்லா இருக்கணும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேர்த்தில் யாரை வேணாலும் கூப்பிடலாம்.
ஓகே.
இப்போ வீட்டில் ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருக்காங்க, ஃபினான்ஷியலாக ஏதோ ஒரு விஷயத்துக்கு இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது, பட் ஸ்டில் எனக்கு வந்து அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பிடிக்கணும். ஓகே, எந்த தேவையும் இல்லை எனக்கு, அதாவது மானிட்ரி டேர்ம்ஸ் தேவையெல்லாம் எந்த தேவையும் இல்லை. ஜஸ்ட் சில பேர் பக்திக்காகங்கிற மாதிரி பண்ணணுனாலுமே ரெண்டு பேரில் யாருனாலும் கூப்பிடலாம், தப்பே கிடையாது. அவங்க இருப்பாங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நல்லபடியாக போகும், சுற்றி இருக்க விஷயங்கள் பாசிட்டிவாக தெரியும், சந்தோஷமாக மாறுறது, இது எல்லாமே நடக்கும். நீங்கள் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக ரீதியாக இல்லைன்னா உங்களை எவால்வ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க, செல்ஃப் எவால்யூஷனுக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு உங்களோட தாத்தா பாட்டி தான் சரியாக இருக்கும்.
ம். ஓகே. இப்போ கொஞ்சம் தெளிவாகுது. என்னன்னா, உங்களோட ஓன் செல்ஃப் growth, உங்க லீனியேஜ்ல நடந்த விஷயங்கள் வச்சு உங்க லைஃப்ல என்ன நடக்குதுன்ற இம்பேக்டை கண்டுபிடிச்சு அதை வந்து பெட்டர் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை நாமளே செல்ஃப் growth பண்ணுறதுக்கு நம்மளுடைய முன்னோர்களை அழைச்சு கம்யூனிகேட் பண்ணுறது ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. ம் ம் கரெக்ட். ம்
குடும்பத்துக்காக அப்படின்னும் பொழுது கலெக்டிவாக பண்ணும்போது அதுவும் வந்து is one way of.
ரெண்டு பேரில் யாருனாலுமே பிக்கப் பண்ணலாம், கூப்பிடலாம். நீங்கள் சரி, இந்த பக்கம் அப்பா அம்மானாலும் சரி, அந்த பக்கம் அப்பா அம்மானாலும் சரி, இவென்ச்சுவலி பேரம்பேத்தின்லாம் முடிய போகுது.
Okay. ம்.
ரைட், கலெக்டிவ் தான்.
ஸோ அது ஒரு கலெக்டிவ்
ஆமாம், அது கலெக்டிவான ஒரு ஒர்க்கு தான் அது.
ஒர்க்கு மாதிரி சொல்லலாம். ஓகே. இதில் ஆக்சுவலி வந்து இன்னும் கொஞ்சம் பேர் சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஐ திங்க் இந்த ஆன்சர் வந்து இந்த கொஷின் கேட்டவங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே.
இது ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லது மட்டுமே தான் நடக்குமா அப்படின்றது சில பேர் பயப்படுறது, இதெல்லாம் நார்மலா, எனக்கு வந்து பயம் ஜாஸ்தி ஆகுது, இதெல்லாமும் சொல்கிறாங்க.
என்ன விதமான பயம்? இப்போ யாரோ சொல்லியிருக்காங்க, அதான் என்ன விதமான பயம்?
<laughs> நான் கைடன்ஸ்க்கு தான் கூப்பிடுறேன்னா அப்போ எல்லாமே எனக்கு நல்லதாக தான் நடக்குமா, இல்லை எனக்கு எதிர்பாராத விஷயமும் நடக்குமா, அதுவே பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறவங்களாம் இருக்காங்க.
அதாவது விபத்து, ஆக்சிடென்ட் அப்படின்னாலே வந்து நம்ம தப்பாக எடுத்துக்க முடியாது. லாட்ரிங்கிறது ஆக்சிடென்ட்.
ஆனா அதை பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்குறோம்.
லாட்ரி ஆக்சிடென்ட் தானேங்க. தினம் உங்களுக்கு லாட்ரி அடிச்சிருமா?
அடிக்காது.
தினம் அடிக்குமா? அடிக்காது. எப்பயோ ஒரு தடவை நடக்கிறது தானே ஆக்சிடென்ட்டு. இப்போ நீங்கள் கார் தினம் ஓட்டுறீங்க, எப்பயோ நடந்தால் தானே ஆக்சிடென்ட்டு.
ம்.
தினமாக போய் இடிச்சிட்டு இருப்பீங்க, ஏன் அது ஆக்சிடென்ட் சொல்கிறீங்க? எதிர்பாராத நிகழ்வு. இப்போ லாட்ரிங்கிறது என்னது?
எதிர்பாராத
எதிர்பாராத நிகழ்வு. ஒரு சில பேருக்கு அவன் பொண்டாட்டியை பார்த்ததே ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்கான். இல்லை நீங்கள் லவ்வரை மீட் பண்ணுறதே ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்கும். ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிருப்பீங்க, ஸ்வீட் ஆக்சிடென்ட், நீங்கள் ஒரு விபத்து.
ஸ்வீட் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிடுறோம்.
இப்போ எதிர்பாராத சூழல் இல்லை சூழ்நிலைங்கிறது வந்து அன்னைக்கு வச்சு முடிவு பண்ணக்கூடியது இல்லை. அடுத்தடுத்து ட்ராவல் வச்சு ஒரு 4-5 இயர்ஸ்க்கு அப்புறமா தானே எவ்வளோ பேர் சுச்சுவேஷன் இன்றைக்கி தப்பாக தெரியலாம், நாளைக்கு அது சரியாக தெரியும். இன்றைக்கி சரியாக தெரிகிற விஷயம் நாளைக்கு ஒரு ரொட்டேட்டடாக மாறிக்கிட்டே தானே இருக்கும்.
ம்.
So we learn through our experiences, right?
ம்.
So உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஸ்வீட் நீங்கள் அவங்க என்ன கேட்க வராங்க அப்படின்னா, கனவு வந்து அந்த மாதிரி விஷயங்களில் பயம் இருக்காது, வராது. நீங்கள் ஆன்செஸ்ட்ரல் லைனுக்குள்ளே போகிறீங்க, கெட்ட கனவு, பயமுறுத்துகிற மாதிரி கனவு, இது நடக்காது.
ம்.
ரெண்டாவது, திருஷ்டி இருக்குன்னு வைங்களேன், திருஷ்டி வராது.
Ancestor வர்ஷிப்பில் திருஷ்டி வராதா அப்படின்னா வந்து அவங்க விழாத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. நீங்களே அதுக்கேற்ற மாதிரி இடங்களுக்கு போயிட்டுருப்பீங்க. இத்தனை நாளாக நீங்கள் நடந்து போயிட்டுருப்பீங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முனீஸ்வரன் கோவிலோ கருப்புசாமி கோவிலோ நீங்கள் போகிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கும். இவ்வளோ நாள் போயிருப்பீங்க, கவனிச்சிக்க மாட்டீங்க, சடனாக கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எடுக்க தெரியுதோ தெரியலையோ, அங்கே நீங்கள் போனீங்கனாலே ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக திரும்புகிற மாதிரி இடங்களுக்கு அவங்களா தள்ள ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஓகே, இது எஃபியில் நிறைய முன்னாடி பண்ண ஆரம்பிச்சதே நிறைய பேர் சொல்கிறாங்க. பயப்படுறதுக்கு இதில் எதுவுமே இல்லை.
ம்.
Fear is a problem for everyone on everything. நீங்கள் தெய்வங்கிறது வந்து நல்ல விஷயத்துக்கு தான் நம்புகிறோம் அப்படின்னா என்ன பயம் இருக்குது அதில்?
ம். ம்.
அதே மாதிரி ஆன்செஸ்டர்ஸ்ங்கிறவங்களுமே தெய்வத்துக்கு சமம் தானே. தெய்வத்திலிருந்து தானே போடுறீங்க, நியாயமாகவே அவங்க தெய்வம் தான். அவங்க தெய்வங்கிறது என்னங்க?
ஆமாம்.
நம்ம தெய்வத்தை என்னன்னு சொல்கிறோம், நமக்கு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, நம்ம கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணக்கூடிய விஷயத்த தெய்வம்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான்.
பாதுகாக்கும் நம்புறோம்.
அவங்க கண்டிப்பானவங்களா இருந்தாங்கன்னா இருந்துட்டு போகிறாங்க.
அது அவங்க நேச்சரை பொறுத்துன்னு வச்சுக்கலாமா?
அவங்க நேச்சுரல், ஆமாம், அவங்க நேச்சுரல் இருந்துட்டு போகுது.
ம். வீட்டில் ஒருத்தங்க இருந்து நம்மளை கண்டிச்சாங்கன்னா நம்ம அது நம்ம நல்லதுக்குன்னு நினச்சி எடுத்துப்போம்.
அந்த அவ்வளோ தானே.
ம்.
இப்போ அந்த பயம், ஃபியர் இல்லைன்னா வந்து அந்த சப்கான்ஷியஸ் ஏன் அந்த ஜோல்ட்டுக்கு வரும் அப்படின்னு ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து முன்னாடி முன்னாடி ட்ரை பண்ணி வாங்கின அடியினால தான் இருக்கும் அது.
டிஸ்கம்ஃபர்ட். ஆ.
சப்கான்ஷியஸ் ஃபியர் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி நடக்கக்கூடிய அந்த அவங்க உடலும் மனசும் ஒன்றி போகாத விஷயத்தினால அவங்க சோலுக்கு தெரியும், okay we can go with this, நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு.
சரி.
But body is still in the fear that no, லாஜிக்கலாக இருந்து வராது அப்படி அந்த த்ரெட்டு தான்.
ம். இது நமக்கு ஒத்து வராதுப்பா அப்படின்ற மாதிரி. ஓகே.
இந்த இடத்துலலாம் வந்து நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், ஞாபகம் இருக்கா?
ம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டா கண்ணை மூடி ஒரு அழுத்த அழுத்தி பார்த்துடணும்.
ம்.
முள்ளை பிடிச்சாலும் முழுசாக பிடிங்கிற மாதிரி தான். ஒரு லெவலுக்கு மேலே அந்த ஃபியர்ஸ் வந்து
ஆமாம், மாறுது.
கம்ப்ளீட்டாகவே தலைகீழாக மாறும்.
ம்.
அந்த ஃபியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அதுக்கப்புறமா டேர்ன் அவுட் ஆகி
நம்மளை ஷேப் தான் பண்ணுன்ற மாதிரி தான் நான் பார்த்தேன் எக்ஸ்பீரியன்ஷியலி.
கரெக்ட். ஷேப் மட்டும்தாங்க பண்ணும், வேறு எதுவும் அது வேறு எதுவும் பண்ணிடவும் முடியாது.
ம்.
லைஃப்பில் நீங்கள் ஒரு நீங்கள் இதுன்னு ஆன்மீகம்னு இல்லை, ஸ்பிரிச்சுவாலிட்டி நான் பேசவே இல்லை.
ம்.
ஆஃபீஸாக இருக்கட்டும், கார் ஓட்டுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே it is on experiences, right?
Learning.
Correct. One day you may have a beautiful ride, one day you will have a problematic ride, but either ways it is your day.
okay. Okay. ம். புரியுது. இப்போ நீங்கள் சொன்னதில் ஒரு பாயிண்ட் மட்டும் நான் ஆக்சுவலி வந்து எனக்கு அதுலேருந்து இன்னொரு கேள்வி கேட்கணுன்னு இருக்கு. நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் இது ஆரம்பித்து எங்கேயா போனீங்கன்னா உங்களுக்கு முனீஸ்வரனோ கருப்பசாமியோ எனக்கு கருப்பசாமி அவங்கள பற்றி கேட்கணுன்றது இருக்குது. இந்த வர்ஷிப்குள்ளே போகும்போது அவங்களுடைய ரோல் நீங்கள் நிறைய சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி கேட்கணுன்னு விருப்பப்படுறேன். அவருடைய ரோல் இதில் என்ன மாதிரி நம்ம கூட இருப்பாங்க அப்படின்ற விஷயம் பேசலாம் அப்படின்னு தோணுச்சு.
ஓகே, ரொம்ப நாள் பெருதெய்வங்களே பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
Most underrated god of the entire பிரபஞ்சம் அப்படின்னா கருப்பு தான். அவர் பாவம் ரொம்ப அண்டர் ரேட்டடாக வச்சுருக்கோம்.
அது வந்து ஒரு வித்தியாசமான எனர்ஜி. ஓகே, கருப்பையும் கிருஷ்ணனையும் கம்பேர் பண்ணி பேசுகிறவங்களும் இருக்காங்க. ரைட். பொதுவாக இன்றைக்கி வந்து கிராமப்புறங்களில் காவல் தெய்வம், எல்லை காவல் தெய்வம், ஊர்காவல் தெய்வம், ஏதோ ஒன்று. மீசக்காரர் மீசை பெருசாக இருந்துச்சுன்னா கருப்பாக சொல்லுவாங்க. பெருமாள் கோவிலுக்கு காவல் தெய்வமாக கருப்பு நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பழைய கோயில்களில் பார்க்கலாம். ஐயனார் கோயில்களில் காவல் தெய்வமாக கருப்பு பார்க்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, பெருமாள் வர்றதுக்கு முன்னாடிலாம் இங்கே ஐயனார் வந்துட்டார்.
ம்
ஐயனா வர்றதுக்கு முன்னாடியே கருப்பு இங்கே இருந்தார். அதனால தான் காவல் தெய்வமாக சிறு தெய்வம் ஆகிட்டார். ஐயனா வரும்போது கருப்பு சிறு தெய்வம் ஆயிடுச்சு. சில பேருக்கு வந்து அது காவல் தெய்வமாக இருக்கும். சில பேர் முன்னோர், உங்களை நம்ம முன்னோர்னு சொல்லுவாங்க. இதுக்கும் நான் வந்து அந்த கடைசி விவசாயி படத்தில் ஒரு சீன் வரும் தெரியுமா, குலதெய்வத்தை பார்க்க போவாங்க.
ம்
இந்த கல் தான் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. கல் இருக்கும், சைடில் சப்தமாதர் இருப்பாங்க. அப்போ ஐயனார் இருப்பார். ஐயன் ஐயனார். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கருப்பு காட்டுவாங்க. நம்ம சீயா, நீ கும்பிட்றியோ கும்பிடலையோ, நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வருவார் அப்படிங்கிற மாதிரி. கருப்புங்கிறது சப்கான்ஷியஸ் தான். இந்த டார்க், இருட்டு. கருப்புனா என்னங்க? பிளாக்.
ம்
நீங்கள் இந்த பூமியில் படக்கூடிய வெளிச்சங்கிறது என்ன? It's a reflection. பூமி இருக்கிறனால தானே உங்களுக்கு வெளிச்சம் தெரியுது. இப்போ யாரை நீங்கள் யோசிச்சு, சின்ன குழந்தைங்களாம் கேட்குமே, பூமியில் சூரியன் வானத்தில் தானே இருக்குது, அப்போ மேலே போக போக ஏன் இருட்டாக இருக்குது? குழந்தை கேட்குமேங்க அந்த கேள்வியை, ஏன் இருட்டாக இருக்குது?
ம் ம்
ஃபிசிக்ஸ் படித்தது தான். ஏன்னா லைட்டு வந்து பட்டு திரும்பும் போது தான், பூமியில் பட்டு திரும்புறதுனால தான் நம்ம வந்து நமக்கு வந்து பகல் தெரியுது, வெளிச்சமாக இருக்குது.
ம்
ரெஃப்ளெக்ஷன் தானே. ரெஃப்ளெக்ஷனே இல்லைன்னா சப்கான்ஷியஸ். இதுவும் கருப்பு தான். இன்னொரு ஆங்கிள் எடுத்துக்கங்க. உங்கள் தாட் இருக்குல்ல, உங்கள் தாட்டுங்கிறது வந்து சன்லைட் மாதிரி, உங்கள் பாடிங்கிறது வந்து ரெஃப்ளெக்ஷன். நீங்கள் ஃபோன் எடுக்கணும்னு நினச்சதுக்கப்புறம் தானே ஃபோன் எடுக்கிறீங்க, அப்போ நினைப்பு இருக்குல்ல, அதுவும் கருப்பு தான்.
ம்
ஓகே, இப்படி நீங்கள் வந்து எனர்ஜி ஃபார்மில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கருப்பை நான் வந்து விவரிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு பாவாக
சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க, அதான் எதிர்பார்க்குறோம்.
எழுதிக்கிட்டே போவேன். அது இன்றைக்கி ஏதோ விவசாயம், இது நம்ம சுருட்டு சாராயம் நான்வெஜ்ஜுன்னு வைக்கிறதுனால வந்து அது ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஏதோ ஒரு தெய்வமாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு தெய்வம், ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு எனர்ஜி அது.
ம்
அதுக்குள்ளே எல்லா விதம் டார்க்னஸ்ங்கிறதுனால அந்த இருட்டு சார்ந்து தான் கும்பிட்றோமானா அப்படி இல்லை. Whenever you doesn't know anything it means கருப்பு. நம்ம எப்பயுமே தெரியாத விஷயத்து மேலே தானே ஆசைப்படுவோம்.
ம்
தெரியாத விஷயம் பயமாக இருக்கும், பட் தெரியாத விஷயம் கற்றுக்க ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அந்த moment you start to explore கருப்பு, நீங்கள் கருப்பு கோயிலுக்கு போகிறீங்க, செய்கிறீங்க, கொஞ்சம் அந்த டச் வந்துச்சுனாலே அவரே குஜாலாயிடுவார். ஒரு சில சப்ஜெக்ட்லாம் நம்ம பிடிக்காது. இந்த சினிமாவுக்கு சொல்லுவாங்களே, கார்த்திக் சுப்பராஜ் சொல்லுவார்ல, நீ ஃபிலிம் சூஸ் பண்ணுறதில்ல, ஃபிலிம்ஸ் சூசஸ் அப்படின்பாங்களா, ஃபிலிம் சூசஸ் you, ஆர்ட் தான் உன்னை சூஸ் பண்ணும், நீ ஆர்ட்டை சூஸ் பண்ண முடியாதுலாம் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல.
ம் ம்
அந்த மாதிரி தான் கருப்புங்கிறவர் தான். சில தெய்வத்துக்கும் சொல்லுவாங்கல்ல, தெய்வம் கூப்பிட்டா தான் வர முடியும், நீங்களா வர முடியாது அப்படின்னு.
ஆமாம், நிறைய இடத்துக்கு
இங்கே இவர் அப்படி, இவருக்கு அவ்வளோ சீன்லாம் கிடையவே கிடையாது. இவர் எங்கும் வியாபிச்சிருக்கிற கடவுள் அப்படின்னாலே இவர் தான். எண்ணங்கள், உங்கள் தாட்ஸ்க்கான ஒரு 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 உருவாக்கம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் எப்படி உருவம் கொடுத்தீங்கன்னா அது கருப்பு தான்.
இங்கே இருக்க எல்லா தெய்வமே கருப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்போ ஓ, அப்போ ஏன் அவங்கள வந்து காவல் தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை காத்து கருப்பு அப்படின்னு ஏன் சொல்கிறோம்? அவரை தான் சொல்கிறோமா? ஏன் சொல்கிறோம்?
ஆமாம், காற்று கருப்பு, காற்று மாதிரி கருப்புங்கிறதுக்கான ஒரு சொல்லாடல் தான் காற்று கருப்பு. எல்லா இடத்துலையும் அது இருக்கும், வியாபிச்சிருக்கும். மூச்சு விட முடியாத, மூச்சு இல்லாமல் நீங்கள் இருக்க மாட்டீங்கல்ல. இப்போ எந்த இதை இப்போ எல்லா இடத்துலையுமே இருக்கிறது என்னதுங்க? வெளிச்சம் போகாத இடம் கூட இருக்குங்க. இப்போ கங்கை கொண்ட சோழபுரத்தில் நீங்கள் செகண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் தஞ்சாவூர் கோவில் கட்டுமானத்தில் ஒரு பெரிய வித்தியாசம் என்னென்னா, ரெண்டுலேயுமே செகண்ட் ஃப்ளோர் போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே, அதாவது லிங்கத்துக்கு மேலே நீங்கள் போய் சாந்தாரத்தை பார்க்கலாம், பார்க்க முடியும்.
ம்.
தஞ்சாவூரில் சாந்தாரத்துக்கு வெளிச்சம் வர்றதுக்கு ஜன்னல் இருக்கும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஜன்னல் எல்லாம் ஒன்றுமே இருக்காது. பிச் டார்க்னு சொல்லுவீங்கல்ல, அவ்வளோ இருட்டாக இருக்கும்.
ம்.
பக்கத்தில் யார் இருக்கான்னு தெரியாது. ஆனால் காற்று இருக்கும்,
ம்.
இருட்டு இருக்கும், காற்று இருக்கும். உங்களை சஃபகேட் ஆகாது. ஓகே, லைட் வந்தால் தான் யார் இருக்கும்னா நீங்கள் நினைப்பாங்கல்ல, இல்லை. ஓகே, அந்த இதுதான் காற்றுங்கிறது வந்து வெளிச்சம் புகாத இடத்துக்குள்ளே கூட அது போயிடும். வெளிச்சமே இல்லாட்டினா கூட கருப்பு போயிடும். அதே மாதிரி ஒரு கெட்டவனாகவே இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு நல்லது இத்தினோண்டு இருக்குங்கிற மாதிரி தான். That's one last point of any one is கருப்பு. உங்கள் ஆத்மா, உங்கள் சோலு, உங்கள் மூச்சு, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து உருவமே கிடையாது. காவல் தெய்வமாக ஏன் சொன்னாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து, அதாவது இன்றைக்கி கருப்பு காவல் தெய்வமாக இருக்கிறதெல்லாம் வந்து அய்யனார் கோவில் காவல் தெய்வம், இல்லைன்னா பொதுமக்களோட காவல் தெய்வமாக இருக்கிறது வந்து நீ கராத்தில் பிளாக் பெல்ட் ரேஞ்சு கதை தான். நம்ம இன்றைக்கி எத்தனை வருஷம் படிக்கிறோம் ஸ்கூலில்?
14ஆ? ஆ.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th, அதுக்கு முன்னாடி Kinder garden, அப்புறம் ப்ரீகேஜி, இப்போ வந்து 15 வருஷம் படிக்க வைக்கிறாங்க.
12th. அதெல்லாம் அங்கே ஒரு நோ நோ நோ, அதெல்லாம் நான் சொல்லலை.
ஆ.
கிண்டர் கார்டனு, எல்கேஜி, யூகேஜிலாம் வந்து இப்போ தான் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணிருக்குது.
ஓ, பொது.
1ஆம் கிளாஸ் டு 12ஆம் கிளாஸ் தான் எப்பயுமே போதும்.
சரி, 12 வருஷம்.
12 வருஷம். அப்புறம் யூஜி ஒரு 3-4 வருஷம்.
ஆ.
ஸோ போதும்.
ஆ.
மெஜாரிட்டியான 3 வருஷத்தை வச்சுக்கோங்க. 12 3 15, யூஜி ஒரு 2 வருஷம், சரி பிஜி 2 வருஷம்.
பிஜி. ஆ.
ஸோ 17லேருந்து 18 வருஷம் பொதுவாக படிப்போம்.
ம்.
17லேருந்து
18.
18 வருஷம் படிப்போம்.
18.
ஓகே, 18ஆம் படி கருப்பு, ஐயப்பனுக்கு 18, இது எல்லாமே இந்த 18 தான்.
ஆமாம்.
இயர்ஸ் ஆஃப் ஸ்டடி கணக்கு தான். இந்த இயர்ஸ் ஆஃப் ஸ்டடியில் இதெல்லாம் எங்கேருந்து வருது? இந்த இயர்ஸ் ஆஃப் ஸ்டடிங்கிற கான்செப்ட்லாம் எங்கே வருதுன்னா, அந்த 18 வருஷ படிப்பு இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுறது. பள்ளி அப்படின்னா ஸ்கூலுங்கிறது, பள்ளி அப்படின்னா ஒரு காலத்தில் கோவிலுங்கிற அர்த்தமும் இருந்துச்சு.
ம். ஆமாம். ம்.
இந்த 18 years of study. Okay, so இந்த பள்ளி, தூங்குற இடம், படிக்கிற இடம், படிக்கிற இடம்னாலும் அதுதான், தூங்குற இடம்னாலும் அதுதான். இந்த ஸ்கூல்னாலே பள்ளிங்கிற ஒரு பொருளுக்கு வந்தது. ஸோ படிப்புங்கிறதுல 18. ஸோ இந்த 18, இந்த பள்ளி, இது எல்லாமே இங்கே பெருமதங்களான சைவம், வைணவம் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அய்யனார் இருக்கார்ல, அய்யனார் வழிபாடுக்கு ஒரு வழிபாடு இருந்துச்சு. அதுக்கும் அந்த அய்யனார் வழிபாடு ஒட்டி உருவான ஒரு கான்செப்ட். மனுஷன் அப்போ தான் வந்து படிக்க ஆரம்பிக்கிறான். ஸ்பெசிஃபிக்காக படிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம வந்து இரும்பு கண்டுபிடிச்சிட்டோம், பாறைகளை கண்டுபிடிச்சிட்டோம், மெட்டலாலஜி கண்டுபிடிச்சிட்டோம், மெட்டல்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், நீரை பற்றி படிக்கணும். இப்போ தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்காக படிக்கணும்னா ஒரு கோர்ஸ் வேணுமா வேணாமா?
Yes, no?
ம். ஆமாம்.
தனித்தனி படிப்பு தான். மேக்ஸ் உங்களுக்கு தனியாக வேணும். நம்மக்கிட்ட வந்து பலாப்பழத்தை நம்ம தமிழ் பெருமையாக சொல்லுவோம்ல, பலாப்பழத்தை வந்து சொலையை ஓப்பன் பண்ணாமே மேலே ஸ்டாரை எண்ணியே செஞ்சு சொல்லிடுவாங்கன்ட்டு. அதெல்லாம் மேக்ஸ் தியரம்ஸ் படிப்பு.
ம்.
அவன் படித்தான். இன்றைக்கி நம்ம சொல்கிற மாதிரி டிகிரி மாதிரியே அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு கல்லை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியும்னா நீங்கள் 18 வருஷம் கல்லை பற்றியே படிக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் எம்பிஏல வந்து எப்படி ஃபஸ்ட்டு 1 இயர் பேசிக் படிச்சுட்டு அப்புறமா எலிவேட் ஆகி படிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த படிப்புகளை கிளாஸிஃபை பண்ணுறாங்க 6 ஸ்டேஜஸாக 3 3 வருஷம், 6 into 3 18 years of study. அதில் பேசிக் ஸ்டடி ஆனது கருப்புங்கிறது first 3 years of study. So basic அடிப்படை அப்படிங்கிறது கருப்பு அப்படின்னு அங்கே ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்போ மக்களோட அடிப்படையான தெய்வத்தோட நிறமும் கருப்பாக மாறி போச்சு.
ம்.
ஸோ இந்த ஃபோட்டோ காப்பியர் ஜெராக்ஸாக மாறிச்சுல, அந்த மாதிரி மக்களோட வழி வழியாக அவனோட நம்பிக்கையில் இருந்த அந்த ஆதி இன்ட்யூஷனுங்கிறதோ இல்லைன்னா தான் கற்றுக்கணுங்கிற எண்ணங்கிறதோ ஃபஸ்ட்டு உங்களோட வெரி ஃபஸ்ட்டு எண்ணத்தோட, நான் எனர்ஜியாக தானே எல்லாத்தையுமே பேசுவேன், எனக்கு எனர்ஜியாக தான் ஃபீல் பண்ணுவேன்.
ஓ, ஓகே. ம். ம்.
எனர்ஜினா என்ன? உங்கள் சிந்தனை, தாட்ஸ் தானே அவங்க எனர்ஜின்னு சொல்கிறீங்க.
ம்.
இப்போ மேரத்தான் வந்து நீங்கள் உடம்பே முடியலனாலும் அந்த 42வது கிலோமீட்டர் ஓடி முடிக்கணுங்கிற எண்ணம் தான் உங்கள் உடம்பை.
புஷ் பண்ணும் நம்மள.
கரெக்ட். ஸோ பாடியோட மைண்ட் பலமானது, எண்ணத்தோட பலம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது இல்லையா?
ஆமாம். ம்.
You run marathon அப்படிங்கிறனால சொல்கிறேன்.
ம்.
அப்போ you know right, பாடியில் முடியலனாலும் மனசு புஷ் பண்ணும் உங்களை, உங்கள் தாட்ஸ் வந்து புஷ் பண்ணும்.
ம்.
அதுதான் அந்த அடிப்படையான கற்றுக்கணுங்கிற ஒரு விஷயம். புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுதான்.
தெரியாத இடங்களுக்குள்ள போயிட்டு நான் அதை தெரிஞ்சுக்கணும்.
எஸ், தெரியாத இடங்கிறது கருப்புங்க. அதை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க, அதை ஒரு வழிபாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா, ஒரு புது நீங்கள் கிரவுண்டை விளையாட போகிறப்ப கிரவுண்டை தொட்டு கொடுத்துட்டு போகிறீங்கல்ல, அந்த மாதிரி தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கனாலே கருப்பு வழிபாட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கு நீங்கள் உருவம் கொடுங்க, உருவம் கொடுக்காதீங்க.
ம். By energy wise you have entered.
ஏன்னா நீங்கள் Daily ஒரு புக்கு, புதுசாக ஒரு புக்கு திறந்து படிக்கிறீங்கனாலே நீங்கள் கருப்பு வழிபாடு தான் பண்ணுறீங்க. தெரிஞ்சு பண்ணுறீங்களோ தெரியாமல் பண்ணுறீங்களோ. அதனால தான் சொன்னேன், அந்த படத்தில் அவர் சொல்கிறது சத்தியமான வார்த்தைன்னு சொன்னது காரணம் அதுதான். நீங்கள் கும்பிட்றீங்களோ கும்பிடலையோ, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார்னா எல்லாருமே நீங்கள் அதை பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. அவரெல்லாம் இங்கேருந்து நவுத்தவே முடியாது.
ம்.
அருவா வச்சு கும்பிட்டாலும் சரி, கும்பிடாமல் சொன்னாலும் சரி. ஸோ அந்த கலர்ஸ் டிஃபர் ஆகும்போது அந்த பிளாக் அப்படிங்கிறது பேசிக் அடிப்படைக்கு கருப்புன்னு இருந்துச்சு. இன்னைக்கு கராத்தில் இருக்கிற மாதிரி அப்படி மனுஷனோட அடிப்படை அறிவுனாலும் சரி, அடிப்படை கடவுளான கருப்பு அப்படி இருந்துட்டார்.
ம்.
ஸோ நீங்கள் அன்னைக்கு இருந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படிங்கிறனால பலியெல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டார். புதுசாக வந்த ஐயனாரை வந்து பலி வாங்கிக்க மாட்டார். அவர் வந்து வெறும் பொங்கச்சோறு தான் சாப்பிடுவார் ஐயனார்.
ஓகே, திருப்பி going back to the first question, நீங்கள் ஆன்சர் பண்ண கொஷின்லேருந்து ஒரு த்ரெட் தான். அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி கணவர் வீட்டு முன்னோரை கூப்பிடணுமா இல்லை எங்கள் வீட்டு முன்னோரை கூப்பிடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பொதுவாகவே ஒரு புரிதல் என்ன இருக்குன்னா, புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறமா பெண் வந்து அவங்க நடைமுறையை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ பொதுவாகவே ஒரு மென்னுக்கு தான் அங்கே இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியாக கொடுக்குற மாதிரி தானே பிலீஃப் இருந்துட்டு இருக்கு. இன்றைக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இன்னுமே ப்ரிவலண்ட்டாக இருக்கிறது, வாரிசுன்னு எடுத்துக்கும் போது ஆண் வாரிசு இருந்தால் தான் அது அந்த குடும்பம் தழைக்குதுன்ற மாதிரியும், பெண் வாரிசுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் வந்து இன்னுமே நிறைய இடங்கள்ல வரல.
இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரே பொண்ணு அப்படின்னும் போது, அப்போ நீங்கள் ஒரு எபிசோடில் சொல்லியிருந்தீங்க இல்லையா, வாரிசு இல்லாமல் போகிறது, அந்த கரு இல்லாமல் போகிறது, அந்த வம்சம் தழைக்காமல் இருக்கிறதுன்றது ஒரு சாபம் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆண் வாரிசா பெண் வாரிசா, யார் வந்து வாரிசு?
ம் ஃபெமினிசம்.
ஏன் வந்து ஆண் வாரிசு மட்டும்தான் முக்கியம்னு சொல்கிறாங்க? ஏன் பெண்களுக்கு நிறைய இடத்துல வந்து உரிமையே கொடுக்கல நிறைய விஷயம் பண்ணுறதுக்கு?
ஓகே, இது ஓகே. அதுக்கெல்லாம் நான் போய் சொல்ல முடியாது. ஏன் உரிமை கொடுக்கலங்கிற.
இல்லை ஓகே, belief system wise நான் சொல்கிறேன், is it true that ஆண்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் அப்படின்றது தான் எப்போவுமே இருந்திருக்கா?
okay ஓகே. சி, இந்த ஹிஸ்ட்ரி நம்ம படித்தோம் அப்படின்னா வந்து ஒரு விஷயம் புரியும்.
ம்
இந்த சமூகங்கிறது வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் மாறிக்கிட்டே வருது. ஓகே, ஆண் தான் வாரிசுன்னு தேவை எப்போ இருந்துச்சு, ஏன் ஏற்பட்டுச்சு, ஏன் இன்றைக்கி இருக்குது, ப்ரிவைல் ஆயிடுச்சு, அந்த பாயிண்ட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ப்ரிவைல் ஆகுது அதுதானா கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. But yes, it is sincerely prevailing. ஒன்று. ரெண்டாவது வந்து பெண் வாரிசாக ஏற்றுக்க இல்லையா, அப்போ அது வந்து ஆண் இருந்தால் தான் வாரிசா அப்படின்னா வந்து எனக்கும் பொம்பளை பிள்ளை தான், உங்கள் அப்பாவுக்கு மட்டும் இல்லை. ஓகே, எனக்கும் ஆண் வாரிசுங்களா அப்படிலாம் கிடையாது. ஸோ ரெண்டுமே தவறான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் நிலத்தை உரிமை கொண்டாடினாங்க. நிலத்தில் பெண்கள் தான் இருந்தாங்க, ஆண்கள் மூவிங்கில் தான் இருப்பாங்க. பெண்களும் குழந்தைகளும் தான் வந்து நிலத்தில் இருப்பாங்க. அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். இப்போ நீங்கள் ஒரு லயன் ஃபேமிலி எடுத்துக்கோங்க, யானைகளை பாருங்கள், புலியை பாருங்கள், குரங்குகளையும் பாருங்கள். பெண் சிங்கங்கள் தான் ஒரு இடத்துல இருக்கும் கூட்டமாக, அதுக்கு அங்கேயே தான் இருக்கும், அந்த நிலத்துலேயே தான். ஆண் தான் வரும், கொஞ்ச நாளைக்கு அந்த ப்ரைடில் இருக்கும், அப்புறம் கிளம்பிடும். அதுவாக கிளம்புமா? இல்லை, அதை விட எங்கான ஒரு சிங்கம் வரும்போது நகர்த்தப்படும். இந்த இது நகரும்போது அதோட பழைய குட்டிகளை சிங்கம், இந்த புதுசாக வர சிங்கம் கொல்லும். இதே தான் இங்கேயும் போகும். எங்கே புலிகள்கிட்டையும், புலிகளுமே இன்னொரு குட்டியை வளர விடாது, they will take it off.
ம் ம்
யானை கொஞ்சம் வேறு மாதிரி, அது குட்டிகளை கொல்றதில்லை. பட் அங்கேயும் இதே கதை தான். ஓகே, அங்கே வந்து ஆண் யானைகள்லாம் தனியாக சுற்றிட்டு இருக்கும், இல்லை ஆண் யானை தனியாக சுற்றும். பெண்களும் சிறார்களும் தான் அந்த பர்டிகுலர் ஏரியாக்குள்ளே சுற்றி சுற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆண்கள்லாம் வந்து ஒரு பவுண்ட்ரி லைனில் காட்டோட வேறு மூலையில் சுற்றிட்டு இருப்பாங்க. இப்படி தான் மனுஷ சமூகமாக ஆரம்பிச்சது. பெண்கள், நீங்கள் உங்களோட ஹிஸ்டாரிக்கல் கதை, அதாவது உங்கள் மித்தாலஜிக்கல் கதைகளை படித்தாலும் அப்படி தான். இப்போ மோசஸ் பார்த்தீங்கன்னா அவர் எஜிப்ட்லேருந்து தப்பிச்சு போகிறப்போ ஒரு பெண்ணோட, ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கிட்ட தானே போய் கல்யாணம் எங்கே தங்குறாரு.
ம்
அப்போ இவன் மோசஸ் தானே வராரு, நிலத்துக்கு சொந்தக்காரரா தலைவனோட மகள் தானே இருக்கா. தலைவன்னு சொல்லப்பட்டாலும் நிலத்தோட ஓனராக பெண்கள் தானே இருக்காங்க, நிலத்து உரிமையாளர்களாக. இப்போ நீங்கள் மீனாட்சி மதுரை எடுத்துக்கங்க, மீனாட்சி தாங்க ஓனரு. நிலத்தோட ஓனர் எங்கள் அம்மா தான், மீனாட்சி தான்.
ஆட்சி.
அவர் தான் சொக்கநாதர் தான் வந்தார், அவர் தான் எங்கேருந்தோ வராரு. லேண்டோட ஓனர் அவர் தான். அல்லிராணி கதை எடுத்துக்கங்க, லேண்டோட ஓனர் அல்லிராணி தான். எவல்யூஷன் இப்போ இன்றைக்கி இப்போ அந்த நீங்கள் மகாபாரதத்துலேயே ஒரு கேரக்டர் இல்லை, பாஞ்சாலி கேரக்டர் எடுத்துக்கங்க. 5 கணவர்கள், ஒரு பெண், அந்த நாட்டோட இளவரசி. ஸோ அதையும் சமூகம் ஒரு காலத்தில் அக்செப்ட் பண்ணவும் செஞ்சது தான்.
லீட்.
அப்போது நிலத்தோட அதிபதியாக, நிலத்தோட ஓனர்ஸாக பாஞ்சாலி ஏன் சொன்னேன்னா வந்து பாஞ்சாலி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க அங்கே தான் இருப்பாங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன்.
ம்.
ஸோ நிலத்தோட ஓனராக பாஞ்சாலி இருந்தாங்கிறதுக்காக சொல்கிறேன். She own the land. 5 கணவர் இருந்தாலும் 5 கணவரையும் அங்கே கொண்டு தான் வச்சுருந்தேன்.
ம்.
இப்போ அதுக்கு அப்போ நிலங்கிறது வந்து பெண்கள்கிட்ட இருந்து தான். அதுக்கு பிற்காலத்தில் தான் ஆண்களோட பெண்ணை கண்ட்ரோல் பண்ணுறது மூலியமாக தான் நிலத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு ஆணுக்கான தெளிவு வருது. அதுக்கப்புறமா பெண்ணை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்ம லேண்டை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லா சமூகமும் இப்படி தான் ஆச்சுன்னு சொல்ல வரல, பட் ப்ரிடாமினன்ட்லி இப்படி தான் ஆச்சு. இதுக்கு ரீசன்ஸ் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் மங்கீஸ் தான். அந்த 5 ஓல்டேஜ் மங்கி இருந்தால் ஹியூமன்ஸ் ரேஸ் எவால்வ் ஆச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, பெரும்பாலான மனித அந்த குரங்குகளோட லைஃப் ஸ்டைலும் இப்படி தான் இருக்குது. பெண்கள் தான் கூட்டத்தலைவியாக இருக்குது, குட்டிகளும் சிறார்களும் அது கூட இருக்குங்க.
ம்.
ஆண் குரங்குகள் வந்து மூவ்மெண்ட்லேயே இருக்குங்க. அந்தந்த நிலத்தை அது இதுங்க மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டுருக்குங்க. அப்போ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வமே பெண்ணோட தான். ஆணுக்கு எது குலதெய்வம்? ஆண் தான் மூவ் ஆகிட்டே இருக்கானே,
ம்.
அவனுக்கு தான் ஸ்டாண்டிங்கான ஒரு ஊரே கிடையாது.
ம்.
இந்த குடும்பத்தில் பிறப்பான், இங்கே இருக்கு, இங்கே இருந்தால் வயசு வந்தாலும் துரத்தி விட்டுறாங்களே. ஏன் இப்போ இன்றைக்கி நம்ம பண்ணுற மாதிரி தான் அதே குடும்பத்துக்குள்ளே பொண்ணு எடுக்க மாட்டாங்களே, வெளியே போய் தானே பொண்ணு எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ அன்னைக்கு என்ன ஆச்சு? அன்னைக்கு அதே தானே, அதுக்குள்ளே நடக்காது. அங்கேருந்து துரத்தி விட்றாங்க, நீ போய் வேற எங்கேயும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க, you found your own life அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அவன் வந்து திரும்பி இங்கே வரவே போகிறது இல்லையே.
ம்.
அந்த பர்டிகுலர் ஆண் வெளியே போன அந்த ஆண் குரங்கோ இல்லைன்னா வெளியே போன அந்த ஆணோ திரும்பி இங்கே வர போகிறது இல்லையே.
ம்.
அப்போ குலங்கிறதோ தொழிலுங்கிறதோ எக்ஸுங்கிறதோ பெண்ணோட தான்.
ஸ்திரமா இருக்கிறது பெண்ணோடது தான் இருந்துச்சு. ம்.
அப்படி தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதனால தான் தாய்மொழி, அதனால தான் தாய் எல்லாமே அந்த லேண்டை மண்ணோட. ரஷ்யன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து லேண்டை ஃபாதர்ஸ் லேண்ட்லாம் சொல்லுவாங்க. ஜெர்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் லேண்ட்னு சொல்லுவாங்க. ரஷ்யன்ஸில் ஜெர்மன்ஸ் சொல்லுவாங்க, தந்தை தேசம்பாங்க.
ம்.
ஓகே, அவங்க ஐடியாலஜியும் கான்செப்டும் வேறு, நம்மளோட ஐடியாலஜியும் கான்செப்டும் வேறு. ஓகே, ஸோ அது அப்படி தான். அதே மாதிரி ஆண் வாரிசா பெண் வாரிசா அப்படிங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்தால் தானே வாரிசு உருவாக முடியும். அப்படிங்கும்போது அந்த பாயிண்ட்டுமே பிரபஞ்சம் தான் சூஸ் பண்ணுது.
ம்.
நம்ம சமூக அமைப்பு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பாஞ்சாலி எக்ஸாம்பிள் இப்பயும் சொல்லலாம். அப்போ ஒரு காலத்தில் டைவர்ஸுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அபச்சொல்லாக இருந்துச்சு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ டைவர்ஸ்னால் யோசிச்சு பார்க்க முடியுமா? நோ. சினிமாவில் கூட அதை பேச மாட்டாங்க, சென்சார் கட் பண்ணிடுவாங்க அதில் அந்த சீன்லாம் வந்துச்சுன்னா.
ஆமாம். ம். ம்.
இன்றைக்கி
பரவலாக நம்ம பார்க்குறோம்.
ஃபேமிலி கோர்ட் போய் பார்த்தா தெரியும், பரவலாவா பரவி இருக்காங்க, அவ்வளோ கூட்டம் நிற்கிது.
ம். ம். ஆமாம்.
ரைட். அப்போ சமூகம் அதை அக்செப்ட் பண்ணுது. நாளைக்கு இன்னும் போக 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 பாஞ்சாலி மாதிரி ஒரு நிலைமையோ குந்தி மாதிரி நிலைமையோ சமூகம் அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகும். When it is required.
Unpopular opinion.
இல்லைங்க, when it is required அப்படிங்கும்போது பஸ்.
ம்.
இப்போ ஜப்பானில் வந்து வாரத்தில் 4 நாள் தான் ஆஃபீஸு, 3 நாள் லீவு. எதுக்கு? லவ் பண்ணுங்கிறான் போய்.
பாப்புலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகன்ற மாதிரி.
இந்தியாவில் அதை செய்ய முடியுமா? இந்தியாவில் செஞ்சால் பொறிக்கு பசங்க அடிப்பாங்களா மாட்டாங்களா?
ம்.
ரஷ்யாவில் வந்து உங்களுக்கு 1000 ரூபிள் தரான். எதுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஃபஸ்ட்டு டேட்டுக்கு. பாப்புலேஷன் கம்மியாகுதுங்க அந்த ஊரில், பாப்புலேஷன் நெகட்டிவ்ல போகுதுங்க.
ம்.
அங்கே மட்டும் இல்லைங்க, உலகத்தோட பாப்புலேஷனே கம்மியாகுது. 2.2 போகணும். ஆவரேஜ் சைல்டு பெர் ஃபேமிலி வந்து 2.2 குழந்தைகள் உலகத்தில் இருக்கணும், ஆவரேஜாக இருக்கணும்.
ஆவரேஜாக.
இப்போ நம்ம வந்து 2க்கு வந்துட்டோம், which is நெகட்டிவ்ல போயிட்டுருக்கோம். இப்படியே போச்சுன்னா எக்ஸ்டெண்ட் ஆயிடுவோங்கிறான். இன்னும் 100 வருஷத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா 2100லேயே சவுத் ஆஃப்ரிக்கா இருக்குங்கிறாங்க, சிங்கப்பூர் காலியாயிருங்கிறாங்க. காலியாயிருன்னா அந்த ஊரில் நியூ பேர்த்ஸ் இருக்காது, இறப்புகளுக்கும் பிறப்பு இறப்பு விகிதாச்சாரம் இருக்குல்ல, ப்ரொபோஷனேட் மாறும்.
ம். ப்ரப்போர்ஷன். ம்.
அப்படின்னா அந்த ப்ரொபோஷனேட் மாறும்போதே உங்களோட ப்ரொபோஷனும் மாறும்ல. ஒரு ஆண் 3 பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க சரின்பாங்க. அரசாங்கம் வந்து நீங்கள் 5 குழந்தை பெற்றுக்க நான் காசு தரேன்னு சொல்லும்.
ம். இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய இடத்துல நடக்கவும் ஆரம்பிச்சிருச்சு.
நடந்துட்டு தாங்க இருக்குது.
ம்.
சமூகத்துக்கு தேவைன்னா சமூகம் அதை வந்து அப்படியே தலைகீழாக மாற்றிக்கும்,
மாற்றிக்குமா? ம்.
தலைகீழாக மாற்றிக்கிறோம். நீங்கள் கன்ஃபியூஸே ஆகாமல் இருக்கக்கூடிய ஆக வேண்டிய விஷயம் சமூகத்துக்கு தேவைன்னா சமூகம் சாமியையும் மாற்றிக்கும். புதுசு புதுசாக சாமிகளை உற்பத்தி பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையானது உங்கள் ஆன்செஸ்ட்ரல் லீனியேஜும் உங்களுடைய குலதெய்வ அமைப்புங்கிறது தான்.
ம்.
அந்த ரெண்டு தான் விஷயம். அது ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு குழந்தைன்னு இருந்துச்சுன்னா அதுதான் வாரிசு.
ம்.
ஆண் வாரிசுக்கு தான் எக்ஸ்ட்ரா, பெண் வாரிசு தான். அது நிலத்தோட உரிமை சம்மந்தப்பட்ட விஷயம், அது சொத்துக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். அது
ம்.
லேண்டு நிலத்துக்கு தான், அது சொத்துரிமைக்கு தானே தவிர ஜெனட்டிக்கல் உரிமைக்கு ஆணும் பெண்ணும் சமந்தான்.
ம்.
சொத்துரிமைக்காக கொண்டு வர்றது தான் ஆண் வாரிசு, பெண் வாரிசு. பெண் வாரிசுக்கு சொத்து கொடுக்க மாட்டோங்க தான் பெண். அடுத்து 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 வருது.
ஓகே.
ரைட். அது கம்ப்ளீட்டாக வேறு தியரி. அது வாரிசு உரிமைங்கிறது வந்து அதில் ஜெனட்டிக்கல் லீனேஜில் அப்படி கிடையவே கிடையாது.
ஓகே. ம்.
ஆணும் பெண்ணும் சேர்ந்தா தானே குழந்தை. 2 தாத்தா பாட்டியும் மனசு வச்சுருந்தா தானே உங்களுக்கு இது.
ப்ரொமோஷன்.
ஒரு தாத்தா பாட்டி ஆசீர்வாதம் இருந்தால் போதும்னு சொல்ல மாட்டோம்ல.
ம்.
அப்போ it is made of two, it is always two.
Okay, understood. So I think ஒரு பட்டிமன்றத்தோட தீர்ப்பு சொன்ன மாதிரி ஆண் வாரிசா பெண் வாரிசானா நீங்கள் வந்து அது பிரபஞ்சம் தான் அதையும் இயக்குது அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் முடிக்கிறீங்க.
ஆமாங்க. இப்போ இன்னைக்கு பெண்கள் இன் டிமாண்டில் இருக்காங்க.
ம். ஆமாம், பொண்ணே கிடைக்கலப்பா அப்படின்னு சொல்லு கல்யாணம் பண்ணுறதுக்கு.
அதுக்கு நீங்கள் எவ்வளோ காரணம்? ஆமாம், பொண்ணே கிடைக்கல,
ம்
விகிதாச்சார அடிப்படையிலுமே கம்மியாக இருக்காங்க. 1000 ஆணுக்கு 1000 பெண்கள் இல்லைல்ல. இப்போ இன்னும் குறைஞ்சிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆவீங்க?
ம் ம். பவர் பிளே வந்து ஷிஃப்ட் ஆகுமா?
அதெல்லாம் பவர் பிளே ஷிஃப்ட் ஆகிறதுலாம் இல்லை. நீங்கள் ஆண் ஆண் திருமணத்தை அக்செப்ட் பண்ணுவீங்க யூஎஸ் மாதிரி. உங்கள் சமூக கட்டமைப்புகளை வந்து மாற்றப்படும்னு வச்சுக்கோமே, அது சமூகம் ஏற்றுக்கும்ல.
ம்.
அந்த மாதிரி அன்னைக்கு தேவையானதை அந்த சமூகம் முடிவு பண்ணி ஏற்றுக்கிட்டு போயிட்டே தான் இருக்கும். இதில் நீ பெருசா நான் பெருசாங்கிறது இந்த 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 லைனே கிடையாது. அது சொத்து உரிமைக்கான விஷயம்.
ஓகே,
வாரிசுங்கிறது ஜெனட்டிக்கல் லைனில் ரெண்டு பேருமே முக்கியம்.
அண்டர்ஸ்டுட்.
அதில் பெண்ணோட குலதெய்வங்கிறது ரொம்ப ரொம்ப, தாய் வழிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை பொறுத்த வரைக்கும், ஹிந்துஸ் கல்ச்சரை பொறுத்த வரைக்கும், இந்திய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழி கலாச்சாரங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தந்தை வழி கலாச்சாரத்தை விட, அதாவது உங்கள் அப்பாவோட குலதெய்வத்தை விட உங்கள் அம்மாவோட குலதெய்வம் அந்த வழியில் வருது ஈக்குவலி இல்லை, it is 0.1% more important.
Okay, ஒரு நல்ல பாயிண்ட் அது.
Okay
இன்னும் குலதெய்வ வழிபாடு பற்றிலாமும் நிறையா பேசலாம். நீங்களே சம்மரி பண்ணி முடிச்சிட்டிங்க எண்டில்.
okay, thank you
அதனால் இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் வேறு டாபிக்ஸோட. இன்னும் உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. ஸ்டோரிஸ் ஃப்ரம் the காஸ்மாஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். ஸோ பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.
thank you.